Saudi Tamil News வாசகர்களே, நாம் வந்து இன்றைக்கி வந்து சவுதி அரேபியாவில் வண்டி ஓட்டக்கூடிய ஃபத்தக் பாய் தான் வந்து அவருடைய அனுபவங்களை தெரிஞ்சுக்கிறது நம்ம இந்த இதில் வந்திருக்கோம். அவர்கிட்ட நம்ம தெரிஞ்சுக்குவோம் இதை பற்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஜி.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நீங்கள் வந்து சவுதி அரேபியா போல் பல நாடுகள் இருக்குது, குவைத்து, கத்தாரு, அதே மாதிரி வந்து துபாய், பல நாடுகள் இருக்கும்போது சவுதி அரேபியாவை எதுக்கு தேர்ந்தெடுத்தீங்க?
இங்கே ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். நம்மளுக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அதனால் இங்கே வந்து அதனால் பொருளாதாரங்களை நம்ம நிறைவேற்றிக்கலாம். அதுக்காக.
ஓகே. அதே போல் இங்கே எவ்வளோ செலவு பண்ணிட்டு நீங்கள் இங்கே வந்தீங்க?
இல்லை, ஃப்ரீ காஸ்ட் தான். எனக்கு எந்த செலவுமே இல்லை. எல்லாமே கபில் தான் செலவு பண்ணி கொடுத்துட்டாரு.
இந்த கஸ்டமர்
எனக்கு எந்த ஒரு காஸ்ட்டுமே கிடையாது.
எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து வெக்கேஷன் போகிறதுக்கு சொல்லிட்டு வந்தீங்க?
இல்லை, நான் வந்து சேரும் போதே வந்து இயர்லி ஒன் டைம் எனக்கு வெக்கேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணோம். அவங்களும் வந்து அப்செட் பண்ணிக்கிட்டாங்க. இயர்லி ஒன் டைம் ஓகே அப்படின்னு சொல்லி அப்செட் பண்ணிக்கிட்டாங்க. இயர்லி ஒன் டைம் வந்து ticket up and down ticket போட்டு அவங்க கொடுத்துருவாங்க. 30 டேஸ் நான் வந்து போயிட்டு வருவேன். ஒவ்வொரு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 40 டேஸ் 45 டேஸ்னாலும் ஓகே அப்செட் பண்ணிக்கிறாங்க. எங்கள் கபிலை பொறுத்த வரைக்கும்.
பொதுவாக இது சவுதி ரூல்ஸ் படி என்னன்னு சொன்னாக்கா 2 ஆண்டுக்கு ஒரு முறை தான் வந்து வெக்கேஷன். 2 வருஷம் கம்ப்ளீட் பண்ண பிறகு அவங்களுக்கு வந்து ஒரு மாதம் வந்து அவங்களுக்கு வெக்கேஷன் கொடுக்க, 2 மாதம் வெக்கேஷன் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான ரூல்ஸ் இருக்குது. அதே போல் ஊருக்கு போகும்போது அவங்களுக்கு 1 மந்த் சேலரி பண்ணுவாங்க, டிக்கெட்டும் அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இதுதான் சவுதியுடைய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் நமக்கு வந்து அறிவுறுத்திய தகவல். அது நீங்கள் சவுதிக்கு உள்ளே வரும்போது அரபி பேசுகிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமே, அது எப்படி நீங்கள் எதிர்கொண்டீங்க?
இல்லை, நான் ஃபஸ்ட்டு அரபி பேசுகிற மாதிரி தான். எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் தெரியும். நான் இதுக்கு முன்னே வேலை பார்த்த வீடும் வந்து ஒரு டாக்டர்ஸ் வீடு. அவங்களுக்கு இங்கிலீஷ் நான் கொஞ்சம் இங்கிலீஷில் மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் போக போக அரபி வந்து வெளியில் பேச பழக கொஞ்சம் கொஞ்சமாக அரபி வந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டேன் நான். ஆனால் ஆரம்பத்தில் நான் வந்து சேரும்போது வந்து ஒரு டாக்டர் ஃபேமிலியில் தான் சேர்த்தேன் நான்.
இந்த வீட்டுக்கு வந்து நீங்கள் எத்தனை வருஷம் ஆச்சு?
இல்லை, இந்த வீட்டுக்கு வந்து இப்போ நான் ஒரு 4.5 இயர் ஆகுது.
4.5 வருஷம் ஆச்சு. அப்போ டோட்டலாக நீங்கள் வந்து ஹவுஸ் டிரைவராக வேலை செஞ்சு எத்தனை வருஷம் உங்களுக்கு அனுபவம் இருக்குது?
ஒரு 10 இயர்ஸ் ஆச்சு.
10 வருஷம் அனுபவம் இருக்குது.
கரெக்டாக 10 வருஷம் ஆச்சு.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு உண்டான சேமிப்பெல்லாம் சேர்த்துட்டீங்களா? 10 வருஷத்தில் உங்களுடைய சேமிப்புலாம்?
சேமிப்பு அப்படின்லாம் இங்கே பெருசாலாம் சேர்க்கறதுக்கெலாம் ஒன்றும் வாய்ப்பு கிடையாது ஜி. ஏன்னா நம்மளே கடனாளியாக தான் அங்கேருந்து வந்திருக்கோம். அந்த கடனை அடைக்கிறதுக்கே இப்போ 4-4.5 வருஷங்களுக்கு மேலே ஆகிப்போச்சு. இதுக்கு மேலே சம்பாரித்து நம்ம கடன் அடைச்சிருவோமா அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். இன்னும் எவ்வளோ நாள் ஆக போகுதுன்னு தெரியல. இங்கே சேமிப்பில் எதுவும் வரல மேக்ஸிமம் நம்மளுக்கு.
இப்போ ஹவுஸ் டிரைவர்னால் உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான வேலை இருக்கும் உங்களுக்கு? வண்டி ஓட்டுறது மட்டுமா இல்லை என்னென்ன வேலைலாம் உங்களுக்கு இருக்கும்?
இல்லை, ஆக்சுவலாக எனக்கு வண்டி ஓட்டுற வேலைகள்லாம் இருக்கும். அதோடு சேர்ந்து வீடு க்ளீன் பண்ணுற அந்த வேலைகள்லாம். வீடுனா வீட்டுக்கு வெளியில் சும்மா தண்ணி அடித்து க்ளீன் பண்ணணும். வண்டி வாகனத்தை வந்து நீட்டாக கழுவி சுத்தமாக வச்சுக்கணும். இந்த வேலைகள் இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டு வந்தால் வெயிட்டிங் இருக்கும்.
டியூட்டி எந்த மாதிரி ஏதாவது ரெகுலர் டியூட்டி இருக்கா உங்களுக்கு?
ரெகுலர் டியூட்டின்றது ஸ்கூல் ஓட்டங்கள் இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
காலையில் எத்தனை மணிக்கு அது?
காலையில் வந்து நான் வந்து 6:30க்கு ஸ்கூலு. அப்புறம் ஆஃப்டர்நூன் 11 o'clock 12 o'clock இந்த மாதிரி போவேன் ரிட்டன் அழைச்சிட்டு வர்றதுக்கு.
ரிட்டர்ன் அழைச்சிட்டு வந்துடுவீங்க.
அதுக்கு இடையில உங்களுக்கு வந்து வேறு என்னென்ன வேலை இருக்கு? ஒரு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு என்ன எப்படி போகும்?
அந்த மாதிரி எதுவும் எனக்கு பெருசாக வேலைகள் எதுவும் கிடையாது. வண்டி சும்மா இருக்க டைமில் வண்டி கழுவுவேன், வண்டியெல்லாம் கழுவி வச்சுக்குவேன்.
ம். ம்.
அப்புறம் வாரத்தில் 2 நாளைக்கு வந்து வீடை கழுவணும்.
ம்.
ஒரு நாள் டு ஒரு நாள், வாரத்தில் 2 நாளைக்கு மேக்ஸிமம் வீட்டை கழுவுற மாதிரி இருக்கும். வீடுனா வெளியில் வராண்டாக்கள்லாம் வந்து கழுவி நீட்டாக இது பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
அந்த இடத்த நம்ம இருக்கிற இடங்கள்லாம் சுத்தம் பண்ணி நீட்டாக பாதுகாத்து வச்சுக்கணும். எங்கே குப்பை இல்லாமல் பார்த்துக்கணும்.
வெள்ளிக்கிழமை லீவ் இருக்குதா உங்களுக்கு?
வெள்ளிக்கிழமை லீவு நாள் தான். மேக்ஸிமம் சலா டைம் வந்து எங்களுக்கு ஃப்ரீ தான்.
ஆ.
5 நேரமும் தொழுகைக்கு உண்டான தடங்கள் எங்கள் வீட்டில் எதுவுமே கிடையாது.
இல்லை,
எங்கள் வீடை பொறுத்த வரைக்கும் வாங்க சொல்லியாச்சு அப்படின்னா பள்ளிக்கு கிளம்பிடு அப்படின்றாங்க. அதோடைய விஷயம்.
வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக லீவா இல்லை எது வரைக்கும் உங்களுக்கு டைமு?
இல்லை, வெள்ளிக்கிழமை ஃபுல்லாகவே லீவு தான்.
இல்லை ஃபுல்லாக லீவ், இடையில டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை. எமர்ஜென்சி அப்படின்னா கூப்பிட தான் செய்வாங்க.
ஓகே.
எமர்ஜென்சியும் செஞ்சு தான் ஆகணும், நம்ம கட்டாயம் கிடையாது.
ம்.
லீவு நாளாக இருந்தாலும் எமர்ஜென்சின்னு வரும்போது நம்ம செஞ்சு தானே ஆகணும்.
ஓகே. இருக்கும்போது ஆமாம் ஆமாம். உங்களுக்கு சுய தேவைக்கு நீங்கள் வந்து உங்கள் வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியுமா, இல்லை நீங்கள் பஸ்ஸில் போவீங்களா?
இல்லை, வண்டி எடுத்துகிட்டு போகலாம்.
வண்டி போடுறதுக்கு கொஞ்சம்
தேவைகள் அப்படின்னா வண்டி எடுத்துகிட்டு போகலாம். நான் அதிகமாக இஎஸ் சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போகலாம்.
சொல்லிவிட்டு எடுத்துகிட்டு போவீங்க. சொல்லிவிட்டு எடுத்துகிட்டு போவீங்க.
ஏன்னா அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, நம்ம இருக்கிற இடத்துல ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீ கேட்க தேவையில்லை.
ம்.
ஆனால் வெளியில் கொஞ்சம் தூரமாக நீ போகிற அப்படின்னாக்க பத்தா இந்த மாதிரி நீ போய் திங்ஸ் வாங்க போகிறேன்னா ஒரு வாரத்தை இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீ போ. நான் ரொம்ப தூரத்துக்கு போகிறனால இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போ, எங்களுக்கு தேவைகள் இருந்தால் கூப்பிட்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னால இன்ஃபார்ம் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். வெள்ளிக்கிழமை லீவ் இல்லாமல் இதுக்கு இடையிலேயே ஏதாவது உங்களுக்கு லீவு கேட்டால் தருவாங்களா? அவசரத்துக்கு நீங்கள் எங்கேயா போகணும், ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும், இல்லை ரிலேஷனை பார்க்கணும்,
அது கண்டிப்பாக உண்டு. வெளியில் எங்கேயா போகணும்னா நம்ம பர்மிஷன் கேட்டு நம்ம போயிட்டு வரலாம். அதெல்லாம் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதுக்கெல்லாம் எங்களுக்கு அலோடு
அந்த அந்த சுதந்திரம்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. போதுமான அளவுக்கு சேலரி உங்களுக்கு கிடைக்குதா?
தான். போதும், அது ஓரளவுக்கு கிடச்சிட்டு இருக்கு.
நீங்கள் இங்கே உங்களுக்கு தங்குறதுக்கு உண்டான செலவு எவ்வளோ ஆகுது? அதே போல் உணவுக்கு நமக்கு சாப்பாடுக்கு எவ்வளோ செலவாகுது நமக்கு?
முன்ன வந்து நான் வந்து கடையில் தான் ஆக்கி சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
வீட்டில் சமைச்சிட்டு இருந்தீங்க.
சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப வந்து எனக்கு எக்ஸ்பென்சிவ் நிறையா தான் ஆச்சு. ஏன்னா இங்கே இருக்க வெஜிடபிள்ஸ், காய்கறி இதெல்லாம் விலை, ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக இருந்துச்சு. அதனால் இப்போ நான் வந்து கடையில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். நார்மலாக இருக்குது எனக்கு. முன்னே வந்து 700 ரூபா, 750 ரூபா, 650 ரூபா, 700 ரூபா வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு.
அது ம்.
இப்போ வந்து எனக்கு ஒரு 300 அந்த ரேஞ்சுக்குள்ளே போயிட்டுருக்கு.
300 ரியால் வருது. அது எப்படி அது முன்னாடி ஆக்கி எல்லாரும் பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து கடையில் சாப்பிட்றத விட எனக்கு வந்து வீட்டில் சாப்பிட்டா தான் வந்து சேமிப்பு அதிகம்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து சொல்கிறது என்னென்னா கடையில் சாப்பிட்டா எனக்கு கம்மியாகுது, சமைச்சு சாப்பிட்டா அதிகமாகுதுன்றீங்களே.
இதில் வந்து 2 பெனிஃபிட் இருக்குது ஜி. எங்களுக்குன்னா கடையில் இது வந்து சமைக்கிறது வந்து நமக்கு டைம் இழுத்து சமைக்கணும். அதனால் நம்மளுக்கு ஒர்க் இருக்கிற டைமில் வந்து நம்ம சமைச்சிக்கிட்டு இருப்போம். திடீர்னு ஒர்க்கு வந்துடும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு போயிட முடியாது. ஒரு சமைக்கிற டைம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு half an hour 1 hour ஆகும். திடீர்னு அவங்களுக்கு ஒர்க் இருக்க டைமில் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணி சொல்லுவாங்க. அந்த டைமில் உட்காந்து சமைச்சிட்டு இருக்க முடியாது. ஆஃப் பண்ணிட்டு நம்ம போயிடுவோம். போயிட்டு மறுபடியும் சமைக்கும் போது அந்த சாப்பாடு வந்து சரியான ஒரு சாப்பாடாக இருக்காது. நம்மளுக்கு டைம் எந்த நேரம் எப்படின்னு நமக்கு தெரியாது. எந்த நேரத்தில் வேணாலும் அவங்க கூப்பிடுவாங்க நம்மளுக்கு. திடீர்னு டைம்லாம் வச்சுக்க மாட்டாங்க. இத்தனை மணிக்கு நம்ம இங்கே போகணும், இத்தனை மணிக்கு நம்ம இங்கே போகணும் அப்படிலாம் வந்து நம்மளுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம இங்கே உடனே வண்டி எடு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்களே கொண்டு, இல்லை இந்த டைமுக்கு நான் இங்கே போகிற மாதிரி இருக்குது அப்படின்ற அவங்க மென்ஷனே பண்ணிக்க மாட்டாங்க. அதனால் நம்ம சமைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இல்லை, வேலை சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் வந்து சமையலை வந்து நீங்கள் கட் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. நான் கேட்டது வந்து நீங்கள் அந்த அமௌண்ட் எப்படி?
இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேன். நம்மளுக்கு ரெண்டு பெனிஃபிட் நான் ஆரம்பிச்சு சொல்லிட்டேன்.
ஆ.
இது ஒரு பெனிஃபிட். ரெண்டாவது வந்து நம்ம எல்லாம் வாங்கி வச்சு சமைக்கணும்னு வரும்போது காஸ்டஸ் அதிகம்.
ம்.
எல்லாமே 1 கிலோ 2 கிலோ தான் வாங்க போகிறோம். அது ஒரு டைம் செஞ்சால் 2 நாள் 3 நாள் தான் வரப்போகுது.
ஓகே.
ஆனால் நீங்கள் வந்து கடையில் போயிட்டு ஒரு 4 ரூபா 4 ரியாலுக்கு நம்ம ஒரு குழம்பு வாங்கினா கூட நம்ம வீட்டில் ரைஸை மட்டும் செஞ்சுக்கிட்டு நம்ம அதை போட்டு நம்ம சாப்பிட்டு போயிடலாம்.
ம். அந்த மாதிரி செய்கிறீங்க.
நம்ம மேனேஜ் பண்ணிக்குவோம். ரைஸ் வீட்டில் ஆக்கிக்குவோம்.
ம்.
அந்த குழம்பு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து நான் கடையில் வாங்கி சாப்பிட்டு போயிடுவோம். நம்ம அந்த ஒர்க் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகும்.
மேனேஜ் பண்ணிக்கிறேன்.
4 ரூபாயில முடிஞ்சு போச்சு. மாதம் பார்த்தா 180 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வருது எனக்கு. 160 170 ரூபாக்குள்ள தான் நம்மளுக்கு வருது. டீ எல்லாம் கணக்கு போட்டோம்னா. ஆனால் இது கணக்கு போட்டோம்னா நம்ம எல்லாமே வாங்குற மாதிரி இருக்கும். ஆயிலேருந்து, வெங்காயத்துலேருந்து, சிக்கன்லேருந்து, மீன்லேருந்து எல்லா விஷயத்தையுமே நம்ம வாங்கி அதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு நம்ம வந்து அதை பாதுகாத்துட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். இது அப்படி கிடையாது. நம்ம போனால் வாங்கினோம் சாப்பிட்டு போயிடலாமே.
அப்போ உங்கள் அதாவது இது எல்லாருக்குமே சாத்தியப்படாது. பட் உங்களுக்கு நீங்கள் உங்கள் ஏரியாவில் நியரஸ்ட்டாக கடை இருக்கிறதால உங்களுக்கு இது சாத்தியப்படுது.
பக்கத்துலேயே இருக்கு.
ஏன்னா சில பேர் அவுட்டரில் இருப்பாங்க, கடைக்கு போகிறதுக்கு ஒரு வண்டி எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்கும்.
ஆமாம், அது கஷ்டம்.
அந்த மாதிரி விஷயங்களுக்கு அது சாத்தியக்குறைவு. பட் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அந்த மாதிரி, அதனால் இது வந்து நமக்கு காஸ்ட் கம்மியாக வருது. அதாவது சவுதி அரேபியாவுக்கு இனி வரக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஹவுஸ் டிரைவர்களுக்கு உங்களுடைய அட்வைஸ் எதாவது இருக்குதா?
கண்டிப்பாக இருக்குது. என்னென்னா இங்கே அனுசரித்து வாழ கற்றுக்கணும். மெயினாக கஃபீலுக்கு அடங்கி நமக்கு அனுசரித்து வரணும். அவங்க சொல்கிற வேலைகளுக்கு நம்ம கட்டுப்பட்டு வாழும்போது நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் இருக்குது. நான் இது செய்ய மாட்டேன், அதை செய்ய மாட்டேன், நான் இப்படிலாம் இருக்க மாட்டேன், இப்படிலாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரூல்ஸ் பேசிட்டு இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம அனுசரித்து வாழ்கிற கொஞ்சம் கொஞ்சோண்டு காலத்தில் நம்ம அனுசரித்து வாழும்போது அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும், நம்மளுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், நம்மளுக்காக அவன் இருக்கிறான் அப்படின்றனால அந்த பெனிஃபிட்டில் அவங்களும் நமக்கு ஏதாவது செய்யணும்னு நினைப்பாங்க.
இங்கே சரியான வாதம். இது என்னன்னு சொன்னாக்கா, சில பேர் வந்து வீட்டு ஓட்டுநர்களாக இருப்பாங்க, அதே மாதிரி கம்பெனியில் வேலை செய்வாங்க. அதே மாதிரி வீட்டு ஓட்டுநர்கள்லேயும் வந்து சில பேர் வந்து சில நல்ல இடங்களும் இருக்குது. அதே போல் கம்பெனிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல கம்பெனியும் இருக்குது, சரியில்லாத கம்பெனியும் இருக்குது. அதாவது அதே போல் தான் ரெண்டு இடத்துலையுமே எது நம்ம வந்து சரியான இடத்துல நம்ம இருக்கும் பொழுது அதை கண்டினியூ பண்ண போகிறோம், சரி இல்லைன்னா அந்த இடத்த விட்டுட்டு வந்துட்டு வேறு கம்பெனிக்கு நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அதே மாதிரி வீடுகளில் வேலை செய்கிறவங்க அந்த வீடு நல்ல வீடாக இருக்குது, உங்களுக்கு சூட்டபுளான டைமிங்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு செட் ஆகுதுன்னா அங்கே தொடர்ந்து வேலை செய்வாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வேறு இடத்துக்கு மாறி போயிடலாம். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல பார்த்துன்னு சொன்னாக்கா, வீட்டில் வேலை செய்யக்கூடியவர், அந்த வீட்டில் வேலை செய்யக்கூடியவர் வெளியில் போகும்போது வாகன விபத்தில் இறந்துறாரு, ஆக்சிடென்ட் ஆகி இறந்துறாரு. இறந்த உடனே ஆனால் அந்த குடும்பங்களுக்கு அவங்களுக்கு 3 பிள்ளைங்க எல்லாமே இருக்காங்க. அந்த கஃபீல் என்ன பண்ணுறாருன்னா மாதம் மாதம் அவங்களுக்கு அவர் ஏற்கனவே என்ன சம்பளம் வாங்கினாரோ அனுப்பிட்டு இருக்காரு. எனக்கு இது தெரிஞ்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அந்த ஒரு வருஷமாக அவர் மாதம் மாதம் அவருடைய சம்பளத்தை அனுப்பிட்டு தான் இருக்கார். இந்த மாதிரி நல்லுள்ளம் கொண்டவர்களும் நிறையா சவுதி அரேபியாவில் இருக்க தான் செய்கிறாங்க. சவுதி அரேபியாவில் இப்போ நீங்கள் இங்கே வந்து வேலை செய்கிறீங்க, ஊர்லேயே இருந்திருப்பீங்க, சவுதி அரேபியாவிலே வந்து இங்கே வேலை செய்கிறீங்க, உங்களோட மனநிலை எப்படி இருக்குது?
மனநிலை எப்படி சொல்லணும்னா, ஊரில் இருந்த வரைக்கும் வந்து நம்ம வந்து ஒரு தொழுகையோட விஷயமோ மற்ற எந்த விஷயத்தையுமே பெருசாக நம்ம வந்து ஏற்படுத்திக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகமாக இருக்கிறனால அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு ஃபேமிலின்ற விஷயத்தையும் நம்ம மென்ஷன் பண்ணிக்கவே மாட்டோம். ஏன்னா உள்ளூரில் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வெளியூருக்கு வந்ததுக்கப்புறம் தான் தொழுகை 5 வேளை தொழுகை பாங்குடைய சவுண்ட் நம்ம கேட்ட உடனே தொழுகைக்கு எழுந்துச்சு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இங்கே அதிகமாக கிடைச்சிருச்சு நம்மளுக்கு. ரெண்டாவது பார்த்தா ஃப்ரெண்ட்ஸுக்கும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, பக்கத்தில் இருக்கவங்களும் நல்லா கூடிய பழகக்கூடிய விஷயங்களும் யார் யார் எப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இப்போ தனிமையில் வரும்போது தான் நம்ம குடும்பத்தோடைய அக்கறைகள் நம்ம எடுத்துக்கூடிய விஷயங்களாக இருக்கிறோம். அதனால் ஒரு மனப்பக்குவத்தோடு வந்திருக்கிறோம்னு வச்சுங்களேன். இது பிரிஞ்சிருக்கிறதுனால
ஊரில் இருக்கும்போது நமக்கு வந்து
பொருளாதாரங்கள் வந்து இதெல்லாமே வந்து கொஞ்சம் மேம்படுத்தி நம்ம வச்சிருக்கிறோம். ஊரில் இருக்கிற வரைக்கும் ஒரு 500 ரூவா கிடைச்சா அந்த 500 ரூவா இன்றைக்கி நான் செலவு பண்ணுற நிலைமை வந்துச்சு ஊரில் இருக்க வரைக்கும். இன்றைக்கி ஒரு 500 ரூவா கிடைச்சதா சினிமா புதுசாக ஒரு தேட்டரில் படம் போட்டான்னா சினிமாவுக்கு போகிறது. மற்றபடி ஏதாவது ஒரு பொருளாக போய் வாங்குற 500 ரூவா இருந்தாலும் 1000 ரூபா இருந்தாலும் வாங்கிக்கிறது அந்த ஊர் சொல்லணும்னா, இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த காசுடைய அருமைன்றது விஷயம் ஒவ்வொரு நம்ம கஷ்டப்படுற விஷயம் நமக்கு தெரியுது. குடும்பத்தை விட்டு எல்லாத்தையும் விட்டு பிரிஞ்சு வாழ்கிறோம். ஆனால் அந்த காசுடைய அருமை தெரிஞ்சு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், மனப்பக்குவத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
உங்களுடைய உடல்நிலையெல்லாம் எப்படி இருக்குது?
உடல்நிலை இப்போ கொஞ்சம் ஆரோக்கியமாக தான் இருக்குது. ஆனால் இப்போ ஊருக்கு போயிருக்கிறப்ப கொஞ்சம் பிபி அதிகமாக இருக்குது, கொலஸ்ட்ரால் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் ஊர்லேருந்து கொண்டு வந்த மாத்திரையை வச்சு தான் நான் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது இன்னும் எவ்வளோ நாளைக்கு வரும்னு தெரில.
பொதுவாக இங்கே வந்து ஹவுஸ் டிரைவர்கள் வந்து இங்கே அரசு மருத்துவமனையிலே காமிச்சிக்கலாமே, அந்த மாதிரி காமிச்சு இங்கே நீங்கள் வந்து மாத்திரை மருந்து எடுத்துக்கலாம்ல?
ஜி அவங்க அப்பாயின்மெண்ட் நம்ம வந்து ஹவுஸ் டிரைவர்னு சொல்கிறதெல்லாம் ஓகே தான். ஆனால் அவங்க நம்ம அப்பாயின்மெண்ட்டு தான் இங்கே எல்லாமே விஷயத்துக்கும் அப்பாயின்மெண்ட் போட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. உடம்பு செக் பண்ண போனால் அப்பாயின்மெண்ட் போடணும். அந்த அப்பாயின்மெண்ட் போடுற டைமில் அந்த அப்பாயின்மெண்ட் டைமுக்கு இங்கே ஒர்க் இருந்தால் அந்த டைமில் என்னால் அங்கே போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடுது. அப்போ இங்கே போயிடும், மறுபடியும் நான் வந்து மறுபடியும் இருக்கா அப்பாயின்மெண்ட் போடுற மாதிரி இருக்கும். அதனால் அவங்க எந்த டைமில் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க எது மென்ஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலோடைய அப்பாயின்மெண்ட்டையும் பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். நம்ம ஊர் மாதிரி ஈஸியாக போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வர மாதிரி இங்கே கஷ்டம் எனக்கு. ஆனால் அப்பாயின்மெண்ட் வாங்கி அதுக்கப்புறம் தான் போகிற மாதிரி இருக்குது.
ம். உங்களுக்கு வந்து சூழ்நிலை அமையல. பொதுவாக இங்கே வந்து சவுதி அரேபியாவில் கம்பெனியில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அவங்க இன்சூரன்ஸ் கார்டு இருக்கும். பொதுவாக வீட்டில் வேலை செய்யக்கூடிய எல்லாருக்குமே வந்து அரசு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாக காமிச்சிக்கலாம். பட் ப்ராப்பராக அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா ஊர்லேருந்து வரக்கூடியவர்களுக்கு ஒரு சில நோய்கள் இருக்கலாம். உதாரணத்துக்கு சுகரோ இல்லை பிபி, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் பார்த்தோன்னா தொடர்ந்து மாத்திரை சாப்பிட வேண்டியதாக இருக்கும். இதுக்கு வந்து அவங்க காசு கொடுத்து வாங்க முடியாது. அவங்க மாத சம்பளமே ஒரு குறைவான சம்பளம் தான் இருக்கும். அவங்க வந்து இந்த மாத்திரைலாம் வாங்கிட்டு வெளியில் காசு கொடுத்து வாங்க முடியாது. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கவர்மெண்ட்லேயே கொடுக்கக்கூடிய இந்த சலுகையை பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு டைம் செட் ஆகலை, மற்றவர்கள் இதை நிறைய பேர் பயன்படுத்திக்கிறாங்க. இனிமேல் வரக்கூடியவர்களும் இதை பயன்படுத்திக்கலாம். அரசு இதில் போயிட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு ப்ராப்பராக நம்ம காமிச்சு சொன்னால் அவங்க மாத்திரைகள் மருந்துகள் எல்லாமே ஒரு ரூபா காசு இல்லாமல் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
இல்லை, அது ஃப்ரீ தான். அந்த அப்பாயின்மெண்ட் டைம் நம்மளுக்கு இங்கே ஒர்க் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு இருக்கும்.
அதான் உங்களுக்கு செட் ஆகலை. ஓகே. இவ்வளோ நேரம் உங்கள் டைமை ஒதுக்கி நமக்கு டைம் கொடுத்தீங்க, உங்கள் அனுபவத்தையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலெக்ஸ்.
ஓகே. அதே போல் இங்கே வந்து சவுதி அரேபியாவில் வீட்டு டிரைவர்களாக ஹவுஸ் டிரைவராக வேலை செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துக்கங்க. கமெண்டில் உங்களோட அனுபவங்களை தெரிவிங்க. நன்றி.